அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ பாசுரத்தை பாடுங்கள் அல்லது கேளுங்கள். உங்களது எதிர்காலம் நன்றாக இருக்கும். பழமையானவனாகவும் புதுமையானவனாகவும் விளங்கும் என் ஈசனே, உன்னை பணிந்து போற்றுகின்றேன். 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 ஓம். அன்பானவர்களே, உங்கள் அத்துணை பேரின் எதிர்காலமும் மிக சிறப்பாக இருக்கும். மற்றவர் பாராட்டும்படி, மற்றவர் வியக்கும்படி உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். ஈசனருள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.